ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, ஜோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமுகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதிய ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு வந்துவிட்டது. சில கணங்கள் உறங்கி விழித்தால் எப்படி புத்துணர்ச்சி பெறுகிறோமோ அப்படி புத்தாண்டு என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்தது. உறங்கி விழித்தது போல் மறுபடி திரும்ப பார்த்தால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்துவிட்டது. காலத்தின் வேகம் கணக்கில் அடங்காத ஒன்று. அப்படி பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசிகளுக்கும் அதற்கான பலன்கள் சார்ந்த பதிவுகளை இந்த பதிவில், இது மூன்றாவது பதிவு, மிதுன ராசி என்று சொல்லக்கூடிய புதனுடைய முதல் வீடு. சரி, இந்த புதனுடைய சிறப்பை பார்ப்போம். இந்த புதன் என்பவர் சு சந்திரனுக்கும் குருவின் மனைவி தாரைக்கும் பிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆரம்ப காலத்தில் இவர்கள் வறுமையில் இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்திற்கு பிறகு இவர்கள் சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கான வாய்ப்பை அவர்களுக்கு காலமும் கடவுளும் தேடித் தருகிறார்கள் என்பதில் மாற்று கருத்தில்லை. எந்த ஒரு மிதுன லக்கணத்துக்காரனும் மிதுன ராசிக்காரர்களும் தவறான பழக்க வழக்கத்தின் பாதையில் செல்லாமல் நேர்மையான பாதையில் அல்லது சரியான பாதையில் பயணித்தவர்கள் எந்த ஒரு மனிதனும் அவர்கள் ஏழையாக பிறந்தார்களே ஒழிய கோழையாக பிறக்கவில்லை. நல்ல செல்வ செல்வாக்கோடு வாழ்ந்திருக்கிறார்கள். இந்த காணொலியை பார்க்கும் நிறைய நண்பர்கள் இதை ஆம் என்று ஏற்றுக்கொள்வார்கள். இவர்களுக்கு ஒரு வேடிக்கையை பாருங்கள். தன்னுடைய மிக மிக நெருங்கிய நட்பு கிரகமான சுக்கிரனுக்கும் இந்த புதனுடைய வீட்டில் நட்சத்திரமில்லை, சனிக்கும் இந்த புதனுடைய வீட்டில் நட்சத்திரமில்லை. ஆக உறவுகள் எல்லாம் இவர்களுக்கு வரவு செலவு சார்ந்த விஷயமாகவே இருக்கிறது. முன்பின் தெரியாத தன்னை விட இளையவர்கள், முன்பின் தெரியாத பெரிய பெரிய பணக்காரர்கள், முன்பின் தெரியாத வேற்று இனத்தவர்கள் இவர்களுக்கு சுலபமாக அவர்களை நெருங்கி உறவாடுகிறார்கள். அவர்கள் மூலம் பலனையும் பெறுகிறார்கள், பதவியையும் பெறுகிறார்கள், சில நேரத்தில் அவமானத்தையும் நஷ்டத்தையும் பெறுகிறார்கள். ஸோ இவர்களுக்கு வரக்கூடிய பதவி, கௌரவம், மரியாதை, செல்வாக்கு, அவமானம், நஷ்டம் இது எதுவும் இவர்களுக்கு நெருங்கிய சொந்தத்தால் வருவன அல்ல என்பதை எண்ணற்ற ஜாதகங்களில் பார்த்திருக்கிறோம். அடுத்து இவர்களுக்கு மிருகசீரிஷ நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதமும் மூன்றாம் பாதமும், திருவாதிரை நட்சத்திரத்தின் நான்கு பாதங்களும், அடுத்து புனர்பூச நட்சத்திரத்தினுடைய மூன்று பாதங்களும், இந்த ஆக ஒன்பது பாதங்களும் இந்த ராசிக்குள் அடங்குகிறது. இந்த ராசிக்காரர்களுக்கு வீடு, வாகனம் எல்லாமே நல்ல ரசனையோடு வாங்குகிறார்கள் அல்லது கட்டுகிறார்கள். இவர்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் வீடுகள், ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் உறவுகள், ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் சொத்துக்கள் இருப்பதை நிறைய ஜாதகத்தில் கவனித்திருக்கிறோம். இவர்களுக்கு மிகப்பெரிய யோகமாகவும் செல்வாக்காகவும் அமைவது நண்பர்களும் இவர்களுக்கு இளைய சகோதரமும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அதே சமயத்தில் இவர்களை எளிதில் தோற்கடிப்பது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. இவர்களுக்கு யார் இவர்கள் சொல்படி வாழ்கிறார்களோ அல்லது இவர்களுடைய சொல்லை மீறாமல் வாழ்கிறார்களோ அவர்களே இவர்களை தோற்கடிக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை உருவாக்கி தோற்கடிக்கிறார்கள் என்பதில் நிறைய மனிதர்கள், நிறைய தலைவர்களை கவனித்திருக்கிறோம். அடுத்து இவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பலன்கள் என்று பார்க்கும் பொழுது இதுவரையில் கடந்த ஒரு வருடமாக அல்லது ஒரு வருடம் மூன்று மாதமாக சந்தித்த அவமானங்கள், நஷ்டங்கள், சிரமங்கள், இழப்புக்கள், நோய்கள் எல்லாவற்றையும் விட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் தொண்ணூறு நாள் அல்லது நூறு நாளில் பூரணமாக வெளிவந்து விடுவார்கள். அடுத்து வரக்கூடிய ஒரு வருடம் இவருடைய வாழ்க்கையில் பொற்காலம் என்றால் அது சொல்வதில் எந்த வகையிலும் மிகையில்லாதது. கண்டிப்பாகவே அதற்கான வாய்ப்புகளும் சந்தோஷங்களும் செல்வாக்கும் கௌரவமும் மரியாதையும் இந்த மிதுன லக்கண ராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் எந்த விதத்திலும் மாற்றம் இருக்க முடியாது. அதே சமயத்தில் பத்தாவது இடத்தில் சனி அமர்ந்திருக்கிறார் என்ற கோச்சாரத்தில். ஆக சனியும் இவர்களுக்கு ஒரு நல்ல உழைப்பையும், அதாவது கடின உழைப்பை கொடுத்து அந்த உழைப்புக்கு தகுந்த கௌரவத்தையும் மரியாதையும் தர தகுதியுள்ள கிரகமாக அமைந்திருக்கிறது. அதற்கடுத்து ஒன்பதாம் இடத்தில் ராகு சுயசாரத்தில் தற்போது பயணிக்கிறார். அதாவது காற்று ராசியான மிதுனம், துலாம், கும்பத்தில் மூன்றாவது ராசியான கும்பத்தில் சதய நட்சத்திரத்தில் இப்போது பயணிக்கிறார். இந்த காலகட்டத்தில் பெண்கள் சம்பந்தப்பட்டது, முன்ன முன்பின் தெரியாத மனிதர்கள் இவர்களிடம் இந்த ராசிக்காரர்கள் சற்று எச்சரிக்கையாக இருப்பது சிறப்பு. நெருங்கி போனால் இவர்களுக்கு பிறக்கும்போது இருந்த கிரகங்கள் நன்மை பயக்கும் சூழ்நிலையில் இருந்தால் இந்த காலகட்டத்தில் இது முன்பின் தெரியாத அந்நியர்கள், அந்நிய ஜாதிக்காரர்கள் இவர்களுக்கு ஒரு யோகத்தையும் செல்வாக்கையும் தர வல்லவர்களாக இருக்கிறார்கள். அப்படி இல்லாவிட்டால் பிறக்கும்போது ஒன்பதாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், சனி இவர்கள் இருக்க பெற்றிருப்பின் அவர்களுக்கு ஒரு பாதகமான பலனை தர காத்திருக்கிறது. ஆக நிதானத்துடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை கையாளுவது, ராகுவை பொறுத்தவரையில் கையாளுவது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மற்றபடி சனியும் சரி குருவும் சரி உங்களுக்கு யோகத்தை தர இருக்கிறார்கள். அதுவும் லக்னத்துக்கு ரெண்டாம் இடமான புனர்பூச நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் குரு பயணிக்கும் காலத்தில் அதே புனர்பூசம் பூரட்டாதி நட்சத்திரத்தில் நான்காம் பாதத்தில் சனி இப்போது தெளிவாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக இவர்களுக்கு சனியும் குருவும் ஒருவருக்கொருவர் கைகோர்த்து கொண்டு இவர்களுக்கு நற்பலன்களை வழங்க வழங்க காத்திருக்கிறார் காத்திருக்கிறார்கள் என்பதில் சற்றும் மாற்றமில்லை. ஆக சனி பொதுவாகவே எந்த ஒரு லக்னமாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு ராசியாக இருந்தாலும் பரிகாரம் என்று பார்க்கும் பொழுது முதலில் காவல் தெய்வங்களை வணங்கி வழிபடுங்கள், அல்லது மனித முகம் இல்லாத பக்கிர தெய்வங்களை வணங்கி வழிபடுங்கள். ஏன் மற்ற கிரகங்களுக்கு உரிய காரகத்துவம் இதற்கு இல்லையா, அல்லது எல்லாவற்றிற்கும் பொதுவாக இந்த தெய்வங்களை வணங்க வேண்டுமா என்று பார்க்கும் பொழுது, நீங்கள் எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் சனி என்ற ஒரு கிரகத்தினுடைய இரண்டு வீடு, அதாவது மகரமும் கும்பமும், ஒன்று நன்மை பயக்கக்கூடிய நிலையில் இருந்தால் மற்றொன்று தீமை தீமை பயக்கக்கூடிய நிலையை சுட்டிக்காட்டுகிறது. ஆகையால் நன்மை பயக்கக்கூடிய காரகத்துவத்தை அதிக அது அதாவது அதிகமாக எடுத்துக்கொள்ளுங்கள், அதாவது உழைப்பை எடுத்துக்கொள்ளுங்கள், அதற்கடுத்தது காவல் தெய்வத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த இரண்டும் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு எதிர்காலத்தில் ஒரு தரமான இடம் காத்திருக்கிறது, கௌரவமான வாழ்க்கை காத்திருக்கிறது, உங்களுக்காக சந்தோஷம் நிம்மதியும் காத்திருக்கிறது என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதாவது சனியினுடைய காரகத்துவமும் சனியினுடைய காவல் தெய்வத்தையும் ஒருங்கே முழு ஈடுபாட்டோடு பயணிப்பவர்கள் ஒரு காலத்தில் பொருளாதாரத்தில் மிகச்சிறந்த உயரத்துக்கு வருகிறார்கள். அப்படி வரும் சூழ்நிலையில் அவர்களை சுற்றி இருக்கும் எவ்வளவு பெரிய மனிதனாக இருந்தாலும் எப்பேற்பட்ட உறவுகளாக இருந்தாலும் அவர்களை மண்டியிடுகிறது என்பது நடைமுறையில் எண்ணற்ற ஜாதகங்களில் பார்த்திருக்கிறோம். ஆக மிதுன லக்கணத்துக்காரர்களுக்கு, மிதுன ராசிக்காரர்களுக்கு உழைப்பை அதிகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒரு பொற்காலம் காத்திருக்கிறது. அந்த பொற்காலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று சொல்லுவதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. சரி நண்பர்களே, அனைத்தும் பெற்று பூரண நலத்துடன் வாழ இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம்.இராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்குச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் எமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன்மால் மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.